ஸ்பார்ட்டன்ஸ் எப்.சி மற்றும் ஏடி7எஸ் அரேனா நடத்தும் ஸ்பார்ட்டன்ஸ் டிராபி 2024 கோப்பைக்கான கால்பந்து போட்டி. போதைப்பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் மற்றும் விலங்குகளின் நலனுக்காக குரல் கொடுப்பதை வலியுறுத்தி ஸ்பார்ட்டன்ஸ் டிராபி 2024 கால்பந்து போட்டி குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஏடி7எஸ் அரேனா உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல் உதவி ஆணையாளர் அஜய் தங்கம், துணை ஆணையர் சரவணகுமார் மற்றும் கோவை மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன், மனிதநேய மக்கள் கட்சி கோவை மத்திய மாவட்ட தலைவர் சர்புதீன், கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பின் துணை செயலாளர் கோவை ஃபைசல் மற்றும் கவுன்சிலர் செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு கால்பந்து போட்டியை துவக்கி வைத்தனர். இப்போட்டியானது கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, வால்பாறை, நீலகிரி மற்றும் கேரளா மாநிலத்தில் இருந்து 20க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. முதல் அரையிறுதிப் போட்டியில் புளியகுளம் ஜூனியர் ஃபுட்பால் கிளப் மற்றும் ஃப்ரைட் எஃப்சி அணிகள் மோதியதில் ஃப்ரைட் எஃப்சி அணி வெற்றி பெற்றது. இரண்டாம் அரையிறுதிப் போட்டியில் எம்ஆர் ஜூனியர் கோவை அணி மற்றும் யூனிக் எஃப்சி அணி மோதியதில் யூனிக் எஃப்சி அணி வெற்றி பெற்றது. மூன்றாம் இடத்திற்கான போட்டியில் புளியகுளம் ஜூனியர் ஃபுட்பால் கிளப் அணி மற்றும் எம்ஆர் ஜூனியர் அணியும் மோதியதில் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் 3-2 கோல் கணக்கில் எம்ஆர் ஜூனியர் அணி வெற்றி பெற்றது. மூன்றாம் இடத்திற்கு வெற்றி பெற்ற எம்ஆர் ஜூனியர் அணிக்கு இக்வான் ஷெரீப் நிறுவனர் நவாஸ் ஷெரீப் கோப்பையை வழங்கினார். இரண்டாம் இடம் பிடித்த ஃப்ரைடு எஃப்சி அணிக்கு 7000 ரூபாய் காசோலையும் கோப்பையும் தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிப் ரஹ்மான் மற்றும் மமக மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் ஆகியோர் வழங்கினர். முதல் இடம் பிடித்த யூனிக் எஃப்சி அணிக்கு ரூபாய் 10,000த்திற்கான காசோலையும் கோப்பையையும் தமுமுக மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் சர்புதீன் வழங்கினார். தொடர்ந்து ஆட்டநாயகன் விருதினை யூனிக் எஃப்சி பஞ்சால் அணியின் அஸ்வின் அவர்களுக்கு தமுமுக மாவட்ட துணை செயலாளர் சர்புதீன் வழங்கினார். சிறந்த கோல் கீப்பர் விருது யூனிக் எஃப்சி அணியின் குலான் அவர்களுக்கு மமக மாவட்ட துணை செயலாளர் ஷாஜகான் வழங்கினார். சிறந்த கோல் கீப்பர் விருது எம்ஆர் ஜூனியர் அணியின் பாலா அவர்களுக்கு விளையாட்டு அணி செயலாளர் புரொஃபைல் ரியாஸ் வழங்கினார். சிறந்த டிஃபெண்டர் விருது பிரைட் எஃப்சி அணியின் ஸ்ரீராம் அவர்களுக்கு சமூக ஆர்வலர் அசர் வழங்கினார். நிகழ்ச்சியை ஏடி7எஸ் அரேனா நிர்வாகிகள் ஆஷிக், நந்து, சிகாஸ் மற்றும் ஸ்பார்ட்டன்ஸ் டிராபி ஒருங்கிணைப்பாளர்கள் ஆசிக், குளோமன் பிரான்சிஸ், அப்துல் ரகுமான், சன்ஃபர் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.